சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக இன்றைக்கி வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி அவலும் கேழ்வரகும் வச்சு கொழுக்கட்டை பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல அரை கப் அவல் எடுத்துக்கோங்க. அரை கப் அவலுங்கிறது இது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் இருக்கும். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்த அவலை மிக்சர் ஜாருக்கு மாற்றி நல்லா ஸ்மூத் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து கேழ்வரகு மாவை வறுத்து எடுத்துக்கணும். நான் எடுத்துருக்கிற கப் பார்த்திங்கன்னா ஒன்றேகால் கப் அளவு உள்ளது. இதால் ரெண்டு தடவை மெஷர் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்த மாவு ஓரளவு கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வாசனை வர வரையும் வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக கிடைக்கும். எந்த கப்பில் மாவு அளந்தனோ அதே கப்லேயே முக்கால் கப் அளவுக்கு வெல்லத்தை துருவி சேர்த்து அரை கப் தண்ணி சேர்த்து ஜஸ்ட் கரைச்சி மட்டும் எடுத்தால் போதும். இதுக்கு பாகுபதம் எதுவும் தேவையில்லை. கரைச்ச வெல்லத்தை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்து நல்லா வாசனை வர வரையும் வறுத்துக்கிறேன். தேங்காவுக்கு அளவு எதுவும் தேவையில்லை. நீங்கள் அதிகமான தேங்காய் சேர்த்தாலும் டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். இப்போ வடிகட்டின வெல்லத்தை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ராகி கொழுக்கட்டைக்கு அதிகமான இனிப்பு சேர்க்க எனக்கு பிடிக்காதுங்கிறதுனால நான் எடுத்துக்கிட்ட அளவு முக்கால் கப் தான். நீங்கள் அதிகமான இனிப்பு சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் கால் கப் அல்லது அரை கப் வெல்லம் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். இது கூட வாசனைக்கு கொஞ்சம் ஏலக்காய் தூளும் இனிப்பை தூக்கி கொடுக்க கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம பொடி பண்ணி வச்ச அவளையும் சேர்த்து கட்டிப்படாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. தண்ணி எக்ஸ்ட்ராவாக தேவைப்பட்டுச்சுன்னா சேர்க்கணுங்கிறதுக்காக வெள்ளை கரைசல் எடுத்த உடனே இன்னும் கொஞ்சம் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு வச்சுருந்தேன். இப்போ தேவைப்படுறதுனால அந்த தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது கூட ராகி மாவு வறுத்ததையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. மாவை சேர்க்கும்போது தண்ணி அதிகமாக தேவைப்படுற மாதிரி தான் இருக்கும். அவசரப்பட்டு தண்ணி சேர்த்துறாதீங்க. நல்லா கலந்து விட்டு தண்ணி பத்தலைன்னா பயப்பட வேண்டாம். கொஞ்சம் தண்ணியை சூடு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவசரப்பட்டு அதிகமான தண்ணி சேர்த்துற வேணாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் வரும். அதுதான் பக்குவம். ரெடி பண்ண மாவை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்போ வாழை இலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ரெடி பண்ண மாவை உங்களுக்கு தேவைப்படுற சைஸுக்கு உருண்டை பண்ணி எடுத்துக்கோங்க. இலையில வச்சு தட்டி எடுத்துக்கலாம். இதை தின்னாக தட்டணுமா இல்லை திக்காக வரணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பிகினர்ஸ்க்காக தான் நான் மெயினாக இதை சொல்கிறேன். பயப்படவே வேணாம். இது திக்காக இருந்தாலும் சரி தின்னாக இருந்தாலும் சரி செம சாஃப்டாக இருக்கும். பயப்படாமல் நீங்கள் செய்யலாம். இலையை மடக்கி வச்சுடுங்க. இது போல் எல்லா இலையிலையும் மாவை தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இட்லி பானையில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதுக்கு பிறகு எல்லா இலையும் மேலே எடுத்து வச்சுடுங்க. இதை மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு மட்டும் வேக வச்சா போதும். கொழுக்கட்டை வேகிறதுக்குள்ளே மீதி இருக்கிற மாவையும் நம்ம பிடிச்சமான ஷேப்க்கு கொழுக்கட்டை பண்ணி எடுத்துக்கலாம்.
பார்க்குறதுக்கு மோதகம் மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக சின்ன உருண்டையாக பண்ணி மேலே கூம்பு மாதிரி ஷேப் பண்ணிக்கிட்டேன். சைடில் நம்ம டிசைன் பண்ணிக்கிறதுக்கு ஃபோக் ஸ்பூன் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா, அதாவது கோடு போட்ட மாதிரி பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அச்சில் செஞ்சு எடுத்த மாதிரியே இருக்கும். இதை நம்ம கையாலே பண்ணிடலாம். ஈஸியாக பிகினர்ஸ் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இது போல் உங்களுக்கு பிடிச்சமான ஷேப்பில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ரொம்ப சூடாக இருக்கிறதுனால நான் இலையை மட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே தெரியும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போது மீதி இருக்கிற கொழுக்கட்டையும் நான் வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். மேல் மாவு தனியாக பூரணம் தனியாக செய்ய கஷ்டப்படுறவங்க ஈஸியாக இந்த கொழுக்கட்டையை ட்ரை பண்ணலாம். Especially beginners. இதே கொழுக்கட்டையை நீங்கள் அரிசி மாவுலையும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். Thank you.
Thanks for watching.